Middle Class Investor அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தா, நாளைக்கு சவுத் இந்தியன் பேங்க்குடைய rights issue வரப்போகுது. இதில் முக்கியமான ஒரு டவுட்டு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருக்காரு. அது என்ன அப்படின்னா, அவர் இந்தியன் பேங்க் யூஸ் பண்ணுறாராம், அதில் Application Number அப்படிங்கிறது கேட்குதான். அந்த அப்ளிகேஷன் நம்பரை எங்கிருந்து எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றியான ஒரு டவுட் கேட்டிருக்காரு. இது ரொம்ப முக்கியமான டவுட்டு, இது நிறைய பேர்த்துக்கு இருக்குது. அதனால் நம்ம இதை எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம் அப்படிங்கன்னு ஒரு வீடியோ போடுறேன். இதுவும் ஒரு சின்ன வீடியோ தான், ஷார்ட்டாக இருக்கும், நீங்கள் பாருங்கள். இது ஃபஸ்ட்டு இப்போ எப்படி அப்படின்னா, இது வந்து Application Number அப்படிங்கிறது CAF, அதாவது காம்போசைட் அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் நம்பர் அப்படிங்கிறது தான் இவருடைய கேள்வியே. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, உங்களுடைய ஜிமெயிலில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மெயில் வந்திருக்கும் சவுத் இந்தியன் பேங்க்குடைய rights issue பற்றி. அதில் உங்களுக்கு ரெஜிஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் இருக்கும். இந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அது ஒரு வெப்சைட்டை ஓப்பன் பண்ணும். இந்த வெப்சைட்டில் இப்போ மேலே இன்வெஸ்டார் சர்வீஸ் அப்படின்னு ஒன்று இருக்கா, அதில் ரைட்ஸ் இஷ்யூன்னு ஒன்று இருக்கா, அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இது வந்து உங்களுடைய டிபி நம்பரையும் இதை என்டர் பண்ண சொல்லும். நீங்கள் இப்போ right issue நம்ம அப்ளை பண்ண போகிறது சவுத் இந்தியன் பேங்க்குக்கு, நம்ம அதை கிளிக் பண்ணிக்கிறோம். நீங்கள் ஃப்யூச்சரில் வேறு ஏதாவது right issue வருது அப்படின்னாலும் இதே ப்ரொசீஜரில் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சவுத் இந்தியன் பேங்க்கை கிளிக் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம டிபிஐடி அப்படிங்கிறத நம்ம என்டர் பண்ணணும். இப்போது இந்த இடத்துல உங்களுடைய டிபிஐடி, உங்களுடைய எந்த டிமேட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு டிபி நம்பர் இருக்கும். என்னோடய டிபி நம்பர் என்னவோ அதை நான் இங்கே என்ட்ரு பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய டிபி நம்பரை நீங்கள் ஒன்ஸ் என்ட்ரு பண்ணிட்டீங்க அப்படின்னா சப்மிட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான அப்ளிகேஷன் நம்பரும், நீங்கள் எவ்வளோ ஷேர் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறதும், நீங்கள் எவ்வளோ ரைட்ஸ் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறதும் தெரிய வந்துடும். இந்த அப்ளிகேஷன் நம்பர் எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஒரு இன்டர்நெட் பேங்கிங்கில் நீங்கள் ஒரு ஃபார்ம்னு சொல்லி ஒரு நம்பர் கேட்கும், அதில் போய் நீங்கள் என்டர் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த rights issue வந்து அப்ளை பண்ண முடியும். இந்தியன் பேங்க்காக இருக்கவங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த நம்பர் கொடுத்தா தான் உள்ளறியே போகும். அந்த நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் தான் அவங்க வந்து அதை அப்ளையே பண்ண முடியும். ஸோ இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.